எரியப்பட்டிருக்குது. முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் ஒரு நாளில் ஒரு தடவை, ரெண்டு விதமா வருது, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதின்னு வரும், அல்ஹம்துலில்லாஹ்னு வரும். சரிங்களா? ஈஸி தான். அப்படியே நான் சொல்ல சொல்ல சொல்லிக்கங்க மனசுக்குள்ள. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. இவ்வளவுதான் இதனுடைய வார்த்தை பொருள் இருக்கிறது அல்லவா? சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை நாம் புகழுகிறோம் என்பதை அப்படியே அடுக்கடுக்காக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், ஹம்தன் புகழால் புகழ் அனைத்தும், கதீரன் அதிகமான புகழால் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும், முபாரக்கன் பரக்கத் பொருந்திய அதிகமான புகழால் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், ஃபீஹி யா அல்லாஹ் இது எல்லாம் உனக்கு தான் சாரும் அப்படின்னு சொல்றோம். எல்லாம் ஒத்த வார்த்தை தான். புகழ் அனைத்தும்னா முடிஞ்சு போயிடும். அல்லாஹ் எப்படி புகழ்றோம் பாருங்க. புகழால் புகழ் அனைத்தும், அதிகமான புகழால் புகழ் அனைத்தும், பரக்கத் பொருந்திய புகழால் புகழ் அனைத்தும், தய்யிபன் தூய்மையான புகழால் புகழ் அனைத்தும். புகழ்னாலே தூய்மை தானே. அல்லாஹ்வுக்கு எதுவும் அசுத்த புகழ் எதுவும் உண்டா? இதை சொல்லிட்டா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் இதை ஒரே ஒரு தடவை சொல்லிவிட்டால் லக்கத் ரஅய்து, அவரிடத்திலே நான் காண்கிறேன், பில்அத்தன் வ தலாதீன மலக்கா, உடனே வான லோகத்திலிருந்து அல்லாஹ்வால் கட்டளையிடப்பட்ட பன்னிரண்டு வானவர்கள் அவரை சுற்றி உட்கார்ந்து விட்டார்கள். இப்ப நம்ம எல்லாம் சொல்லிட்டோம், நம்ம ஒவ்வொருத்தரையும் சுற்றி எத்தனை பேர் உட்கார்ந்து இருப்பாங்க? பன்னெண்டு பேர். சொல்லிட்டு சொல்றாங்க, யப்ததிரூனஹா ஐயுஹும் யக்துபுஹா அவ்வலா. பன்னெண்டு பேருக்கும் ஒரே போராட்ட சண்டை களமா இருக்குமா? எது அடிப்படை தகராறு? எதுல? இந்த அடியான் சொன்ன வார்த்தைக்கான நன்மையை நான் தான் ஃபர்ஸ்ட் பதிவு செய்வேன், நான் தான் ஃபர்ஸ்ட் பதிவு செய்வேன். பன்னெண்டு பேருக்குள்ள அடிப்படை தகராறு. சரி, இப்ப யாராவது ஒருத்தர் பதிவு செஞ்சுட்டு போங்க, நான் ஒரு ஆளு, எனக்கு ஒரு பன்னெண்டு பேர் அனுப்பி அதுக்கு மத்தியில சண்டை வேற, அப்படித்தானே? நம்ம ஒரு பொய் போறோம், அவதூறு, பொறாமை, தப்பு, தண்டா, என்னென்ன மோசடி, எல்லா பலவீனத்திற்கு சொந்தக்காரனாக இருக்கிற நான் என்னையும் மதிச்சு அல்லாஹ் இந்த பாருங்க என் அடியான் என்ன புகழ்ந்திருக்கிறான். ஒரு பன்னெண்டு பேர் போங்க, பன்னெண்டு பேர் பதிவு செய்யுங்க, யாரு ஃபர்ஸ்ட் பதிவு செஞ்சுட்டு வரீங்கன்னு பார்ப்போம். சுபஹானல்லாஹ், எவ்வளவு நன்மை. அட இதை சொல்ல உள்ள உறுதிப்படுமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹின்னு சொன்ன உடனே நம்ம இனம் புரியாத ஒரு உணர்வு. ஆஹா, பன்னெண்டு பேர் சுத்திட்டாங்க, சண்டையா கிடக்கும், எப்படியாவது பதிவு செஞ்சுட்டு போவாங்க, தோணுமா இல்லையா? ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள், நம்ம புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை. ஆனா இதை நாம ஏன் சொல்ல மறுக்கிறோம்? இதுக்கு தான் இந்த நல்லொழுக்க.